இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தின் 2025 வருடத்தின் கடைசி 4 மாதங்கள், அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அந்த 120 நாட்கள் எத்தகைய ஒரு காலமாக மேஷராசிக்காரர்களுக்கு வரப்போகுதுங்கிறது நம்ம கொஞ்சம் துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் Astrology முறையில நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி 12ஆம் இடத்துல விரய சனியாக மேஷராசிக்காரர்களுக்கு இன்னும் இருக்கிறார். ஸோ மார்ச் ஏப்ரல் மாதம் ஆரம்பித்த அந்த சனி விரய சனியாக தொடர்ந்து இவன் அடுத்து வரக்கூடிய 4 மாதங்களும் வருடம் 2025 வருடம் முடிகிற வரைக்கும் இருக்கிறார். அது வரைக்கும் அப்புறம் குருங்கிற கிரகம், அதாவது சனி 12ல இருந்து விரய சனியாக கொடுத்தாலும் குரு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடங்கிற பாகிஸ்தானத்தை பார்க்கிறார். அதே சமயத்துல 11ஆம் வீடுங்கிற இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார். இது ஒரு அருமையான விஷயம். ஸோ இதனால என்ன, கொஞ்சம் நண்பர்கள், திருமண விஷயங்கள், சோசியல் லைஃப், பாக்கியங்கள், லாபங்கள், பண புழக்காட்டங்கள், இதெல்லாமே ஓரளவுக்கு சீரா வைக்கக்கூடிய அமைப்பாக குரு வந்து அடுத்த 120 நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லையும் கண்டிப்பாக வந்து குருவின் சஞ்சாரம் பாகிஸ்தானத்துக்கே கனெக்ட் ஆகிறது தப்பில்லை, பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதே சமயத்துல ராகு 11ஆம் இடத்துல இருந்து கேது 5ஆம் இடத்துல இருக்கிறது என்னன்னா, எப்பவுமே இந்த ராகு கேதுகள் 5, 11க்கு சம்மந்தப்படும் பொழுது சில விஷயங்கள் ஜாதகர் கொஞ்சம் ட்ரை பண்ணுவாரு, சில கிரியேட்டிவான விஷயங்கள் ட்ரை பண்றது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம நாளா ஒரு முயற்சி செய்ததுல வந்து ஒரு பலன் பெறுவது, அது மாதிரி விஷயங்கள் வரும். ஆனால் 11ஆம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறுகிறார் இல்லைங்களா, ராஜோகாதிபதி குருவின் பார்வை பெறும் பொழுது குறிப்பா ராகு திசை நடக்கிறவங்க, கேது திசை நடக்கிறவங்க, ராகுவின் சாரத்துல இருக்கக்கூடிய திசை நடக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. ஸோ இதுதான் வந்து ஜென்ரலா ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரங்கள் வந்து கொடுக்குது. மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்கு, பயிற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய செவ்வாயே பார்த்தீங்கன்னா செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசியில வந்து பெயர்ச்சி பெறுகிறார். இதுல எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பெயர்ச்சி தான். குறிப்பா சொல்ல போனா ஒரு செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த துலாம்ல வரக்கூடிய செவ்வாய் தன் வீட்டை தன்னை பார்த்து தன் ராசி ஆகிய மேஷ ராசியை செவ்வாய் பார்ப்பது ஒரு நல்ல பலம். ஸோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுல சில விஷயங்கள் செய்து கொள்வது, நண்பர்கள், அசோசியேஷன், கான்ட்ராக்ட்ஸ், அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் வருவது. அதே சமயத்துல 8ஆம் இடத்துல செவ்வாய் போனாலும் ஆட்சி பலம் பெறுவது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையான விஷயங்கள் நமக்கு செஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள், பொருட்சேர்ப்பு, ஒரு கூட்டு விஷயத்துல வந்து ஒரு இனாமா வரக்கூடிய பணம், மனைவி மூலமா வர்றது, அப்பா மூலமா வர்றது, கொஞ்சம் சைடு இன்கம் வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல 9ஆம் இடத்துல குரு செவ்வாய் போவதும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்துக்கே செவ்வாய் போய் வருடத்தின் இறுதி பகுதியாகிய இந்த டிசம்பர் மாதம் அற்புதமாக மேஷராசிக்காரர்களுக்கு முடிவுக்கு வருகிறது. ஏன்னா குரு வந்து செவ்வாயை பார்க்கிறார், ராசிதிபதியை பார்க்கிறார், குருவும் செவ்வாயும் நேர்கொண்டு பார்த்து கொள்கிறார்கள் தனுசுல இருந்து. ஸோ தன் வீட்டிலேயே இருந்து குரு தன்னை வீட்டையே பார்க்கும் பொழுது தன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பலம் பெறுகிறார், ராசி அதிபதி பலம் பெறுகிறார். அதே சமயத்துல சூரியனும் பாருங்க சிம்மம், கன்னி, துலா, இத்தகைய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் செவ்வாய் மட்டும், செவ்வாயும் புதனும் 6ஆம் இடத்துக்கு வருவது மட்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வம்பு வழக்குகள்ல கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதே ஒழிய மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள் நல்லா இருக்கு. ஸோ அந்த அக்டோபர் மிடில், நவம்பர் மிடில் வரைக்கும் அந்த ஒரு 30 மாதங்கள் 30 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாரான அமைப்பு இருக்குதே தவிர மற்றபடி இந்த 120 நாட்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதனால தவறு இல்லை. ராசி அதிபதியின் சஞ்சாரம் பரவாயில்லை, ஆண்டு கிரகத்தின் விஷயங்கள் பரவாயில்லாம இருக்கு. அதே சமயத்துல ராகு கேதுகள் 3, 9 இருக்கிறதும் தவறில்லை. ஸோ இதே வந்து திருமண விஷயங்கள் இதுவரை பல வருடமாக திருமணம் எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடப்பது, காதல் கை வருவது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுக்கிரனே 5ஆம் இடத்துல செப்டம்பர் மாதம் வருகிறார், அது குரு பார்வை வருகிறார். ஸோ செப்டம்பர் மாதத்துல திருமண விஷயத்துக்கு வேணுங்கிற அந்த காதல் விஷயங்கள், காதல் வந்து திருமணமா கன்வெர்ட் ஆகாத விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு, பேரண்ட்ஸ் மூலமா ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, பேரண்ட்கின்றது ஒரு பர்மிஷன் கிடைக்கிறது, அது எல்லாமே பாசிட்டிவா வரக்கூடிய அமைப்புக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக காதல் வயப்படுறது, நட்பு காதலாக மாறுவது, அது மாதிரி நல்ல அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 4 மாதங்கள் 120 நாட்கள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு வெளிநாடு போகக்கூடாது. குறிப்பாக ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. புதுசாக தொழில் அமைக்கணும், ஒரு வேலையில் இருக்கிறோம், புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் போகக்கூடிய அமைப்புகள். இதுவரை சைடில் ஒரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு பங்குதாரர் மூலமாக இன்னொரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு புதிய பிரான்ச் போடுறது, புதிய டிவிஷன் போடுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய முதலே சொன்ன மாதிரி குரோத் ஓரியன்டாக வேலை தொழிலில் அதிக புரட்சிகள் செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த 4 மாதமும் தொடர்ந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த மீடியா துறையில், டெக்ஸ்டைல்ஸ் துறையில், இந்த லக்ஸுரி ஐட்டம் துறையில், ரிசார்ட்ஸ் அது மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேன்மை, அவங்களுடைய பிராண்டிங் ஆகுறது. ஜுவல்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, கோல்டு பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா க்ரோத் ஆகக்கூடிய அமைப்புகள். இது எல்லாமே வந்து அந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ தொழில் அமைப்புகள் நல்லா இருக்கு. மாணவர்களுக்கு வந்து படிக்கக்கூடிய விஷயத்துல தப்பு இல்லை.
மீடியா துறை அது மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் பாருங்க பார்த்தீங்கன்னா தவறு இல்லை. அந்த அக்டோபர் 15லேருந்து நவம்பர் 15க்குள்ள அந்த புதனின் சஞ்சாரம் செவ்வாயின் சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது மிதுன ராசிக்கு 6ஆம் இடம் வலுக்கும் பொழுது சில ருணச்சத்ரு பாவங்கள் விஷயங்கள் வலுக்கும் பொழுது உடல் உபாதைகள் அது மாதிரி இருக்கும். அந்த டைம்ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிதுன ராசிக்காரர்களாகிய பெரியோர்கள், வயது மிகுந்தவர்கள் வந்து கொஞ்சம் இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வந்து தசநாதன் எப்படி இருக்காரு, புக்திநாதன் எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னத்துக்கு உங்கள் தசநாதன் வந்து எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், புக்திநாதன் எப்படி ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுதுதான் உங்களுடைய அடுத்த வரக்கூடிய 3 மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்த வரக்கூடிய 6 மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்த வரக்கூடிய 12 மாதங்கள் எப்படி இருக்கு, ஷார்ட் டேர்ம் எப்படி லாங் டேர்ம் எப்படிங்கிறது உங்களுடைய தசாபுக்திகளோட சேர்த்து இந்த கோச்சார அமைப்பும் நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது உண்மையுமே ஒரு துல்லியமான ஒரு டைரக்ஷன் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கை எது மாதிரி மாறக்கூடியது, எது மாதிரி டைம்ல நம்ம வேலை மாறலாம், எது மாதிரி டைம்ல நம்ம வந்து நமக்கு வேணுங்கிற அந்த higher studies, change of place எல்லாம் கிடைக்கும், வெளிநாடு வாய்ப்புகள் உண்டா இல்லையா, அதே சமயத்தில் திருமண விஷயங்கள் எப்போ நடக்கும், குழந்தை விஷயங்கள் எப்போ பாசிட்டிவாக நம்ம குழந்தை பிறப்பு வரக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம துல்லியமாக பார்த்து அதன் மூலமாக நம்ம முடிவெடுத்து தக்க நேரத்தில் கரெக்டான முடிவுகள் எடுக்கும் பொழுது பொருள் விரயம் சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்னங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வகுக்குமே ஆனால் நம்ம அது மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்ல ஒரு வெற்றி, எளிதில் வெற்றி, எந்த வேற பெரிய விரயங்களும் சிரமங்களும் இல்லாமல் பெற முடியும். இந்த சயின்டிபிக் வேதிக் Astrology முறை மூலமா நீங்கள் வந்து பலம் பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.